நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அருமை அண்ணன் கோழியன் அவர்களே, திரைப்பட இயக்குனர் மேனாள் மாவட்ட செயலாளர் அருமை தம்பி கோபி நாயனார் அவர்களே,
தமிழக அரசு தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், கரடி புத்து கிராமத்திலே, கரடி புத்து கிராமத்திலே சட்டமான மணல் அள்ளும், சட்டமான மணல் அள்ளும், மணல் குவாரியை தடை செய், மணல் குவாரியை தடை செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கரடி புத்து கிராமத்திலே, கரடி புத்து கிராமத்திலே மக்கள் நலனுக்கு எதிராக, மக்கள் நலனுக்கு எதிராக மணல் அள்ளும் குவாரியின், மணல் அள்ளும் குவாரியின் குவாரி உரிமையை ரத்து செய், குவாரி உரிமையை ரத்து செய். பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. கரடி புத்தூர் கிராமத்தில் கல்லாமுத்து அரசு நிலத்தை, கல்லாமுத்து அரசு நிலத்தை பூர்வகுடி மக்களுக்கு வீட்டு மனையா பிரித்து கொடுத்து பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. திரும்ப பெரு, திரும்ப பெரு, திரும்ப பெரு, திரும்ப பெரு. மணல் குவாரியின் அநியாயத்தை, மணல் குவாரியின் அநியாயத்தை எதிர்த்து நின்று போராடிய, எதிர்த்து நின்று போராடிய கரடி புத்தூர் பெண்கள் மீது, கரடி புத்தூர் பெண்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை, போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திருடாதே, இயற்கை வளங்களை திருடாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பாருங்க,
மொத்தமா வரிசை இல்லைங்க, மொத்தமா காலை பண்ணிடுங்க.
கரடிபுத்தூர் கிராமத்தில் மக்கள் நலனுக்கு எதிராக, மக்கள் நலனுக்கு எதிராக மண் அள்ளும் குவாரியை உரிமையை ரத்து செய், ரத்து செய். கரடிபுத்தூர் கிராமத்துல ஒரு 5.5 ஏக்கர் வந்து கல்லாங்குத்துன்னு ஒரு அரசு நிலம் இருக்குது. அந்த அரசு நிலத்துக்கு அந்த பகுதியில் இருக்கிற தலித் மக்கள் வந்து வீட்டு மனை கேட்டு பல ஆண்டு காலமாக போராடி இருக்கிறாங்க. அரசுகிட்ட மனு கொடுக்குறாங்க. பல்வேறு வழியில வந்து அந்த வீட்டு மனை பெறுவதற்கான முறைகள்ல வந்து அரசு வந்து முயற்சி செய்யறாங்க, அணுகுறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில அந்த கல்லாங்குத்து அரசு நிலத்துல என்ன பண்றாங்கனாக்கா, மண் குவாரிக்கு வந்து அரசு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்கனாக்கா, அந்த மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு அந்த மண் குவாரிக்கு வந்து நீங்க அனுமதி கொடுக்க கூடாது, ஏன்னா அந்த பகுதியில வந்து நாங்க வந்து வீட்டு மனை இல்லாத தலித் மக்கள், ஏழை மக்கள் நாங்க வந்து வீட்டு மனை கேட்டிருக்கிறோம், அதை எங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு வேற நாங்க சொல்லியிருக்கிறோம். இந்த சூழ்நிலை நீங்க மண் எடுக்கிறதுக்கு நீங்க அனுமதிச்சிட்டீங்கனாக்கா அங்க என்ன நடக்குனாக்கா, நாங்க அந்த பகுதியில வந்து எதிர்காலத்தில் வீடு கட்டுவதற்கு, வீட்டு மனை வாங்குவதற்கு அரசுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். அது மட்டும் இல்லாத அந்த பகுதி வந்து மிகப்பெரிய பள்ளம் நிறைந்த பகுதிகளாக மாறிச்சுனாக்கா தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தண்ணி தேங்கி நிற்கிற இதுல நாங்க வளர்க்குற ஆடு மாடுகள் விழுந்து சாகலாம், எங்களுடைய குழந்தைகள் விழுந்து சாகலாம், இவ்வளவு பேர் இழப்புகளுக்கு நாங்க ஆளாகுவோம். ஏன்னா அந்த பகுதியிலே வாழ்ந்துன்னு இருக்கிற எங்களுக்கு வந்து நீங்க வீட்டு மனை கொடுக்காம இன்னொருத்தருக்கு வந்து மண் கொடுக்கறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இதைத்தான் நாங்க என்ன பண்றோம்னா, விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நாங்க எல்லாருமே வந்து இந்த கோரிக்கையை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வைக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கிற ஏடி மைன்ஸ் கிட்ட வச்சோம், காவல்துறை எல்லாருக்கிட்டையும் நாங்க என்ன வைக்கிறோம்னாக்கா, காலகாலமாக இந்த நாட்டுல வாழ்ந்து இருக்கிற தலித் மக்கள் நாங்க தான் வந்து வாக்களித்து இந்த அரசையை உருவாக்குறோம். ஒரு அரசு உருவானதுக்கு அப்புறம் ஒரு அதாவது மக்களுக்கான விடுதலை அமைப்புன்னு சொல்லி கொண்டிருக்கின்ற திமுக போன்ற அமைப்புகள் வந்து அவங்க அமைப்பாக இருக்கும்போது நாம் ஒரு நல்லாட்சியை உருவாக்கணும். அப்ப தலித் மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய, உழைக்கும் மக்களுடைய, விவசாய மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு தேவைன்னு வந்து எங்களை வந்து நிக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, ஒடுக்கப்பட்ட மக்களாகிய தலித் மக்களாகிய நாங்க சமூக நீதி வேண்டி நிற்கும் மக்களாகிய நாங்கள் என்ன பண்றோம்னாக்கா, திமுக போன்ற அரசுக்கு வாக்களித்தோம் என்றால் இவர்கள் அரசாகும் பொழுது இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய நன்மையை தருவார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு நாங்க வாக்களிக்கிறோம். ஆனா வாக்களிச்சதுக்கு அப்புறம், அவங்க வாக்கு பெற்றதுக்கு அப்புறம் அவங்க ஒரு கவர்மெண்டா மாறுறாங்க. நாங்க ஒரு மக்கள் அமைப்புக்கு வாக்களிக்கிறோம். அந்த மக்கள் அமைப்பு அரசா மாறினதுக்கு அப்புறம் அந்த அரசு என்ன பண்ணுதுனாக்கா, எங்களுக்கு எதிரான ஒரு அரசாக மாறுது. எங்களுடைய அடிப்படை நலன்களை, உரிமைகளை பற்றி கவலைப்படாமல் முதலாளிகளுக்கான இதுவா மாறுது. ஏன் இது முதலாளிகளுக்கான வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னாக்கா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசு நிலம் என்பது, இந்த நிலம் என்பது அரசுடைய நிலம், நாங்க தான் முடிவு செய்ய முடியும், கவர்மெண்ட் தான் முடிவு செய்யணும். ஏன்னா இந்த மணல் தேவை என்பது அவர் அரசுக்கு தேவை அப்படின்னு அதை சொல்லுது. நாங்க என்ன சொல்றோம்னா, எது அரசுடைய தேவைன்னு நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம் நாங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு மருத்துவமனை கட்டுறோம், இல்ல ஒரு நீதிமன்றம் கட்டுறோம், இல்ல ஒரு பள்ளி வளாகம் கட்டுறோம், இல்ல ஒரு கல்லூரி கட்டுறோம், அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து மண் தேவைப்படுது அப்படின்னா அது அரசுடைய வேலை, அந்த பள்ளங்களை நிரப்புவதற்காக. ஆனால் ஒரு தனியார் அவருடைய துறைமுகத்துக்கு அவருடைய வணிக வண்டிகள் போறதுக்காக ஒரு சாலை அமைக்கப்படுது. அந்த சாலையை வந்து யார் கட்டித்தராங்கனாக்கா ஒரு கவர்மெண்டே அவங்களுக்கு நிலம் வாங்கி கொடுத்து கட்டி கொடுக்குது. அப்போ ஒரு தனியார் வாகனத்தினுடைய தனியார் வணிகத்தினுடைய வாகனங்கள் வேகமாக செல்வதற்கு அமைக்கப்பட்ட சாலைக்கு வந்து ஒரு அரசு சப்போர்ட் பண்ணுது. இது எப்படி அரசு வேலையாக இருக்க முடியும்? இது மக்களுக்கான வேலை திட்டமாக எப்படி இருக்க முடியும்? ஒரு தனியார் வந்து தன்னுடைய வணிகத்தை துரிதமாக நடத்துவதற்கு துணை போகின்ற இந்த அரசு, ஆனால் இந்த நாட்டில் பல நூற்று ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களான தலித் மக்களான எங்கள் போன்றவர்களுக்கு ஒரு வீட்டுமனை கொடுப்பதற்கு வந்து சட்டம் பேசுகிறது. சரி, இதெல்லாம் எதிர்த்து நாங்க வந்து பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னால நாங்க வந்து அமைதியான முறையில் நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். மண்ணுங்கிற இடத்துக்கும் எங்களுக்கும் பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நாங்க நடத்துறோம். ஆனால் நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க அப்படின்னு எங்களை சொல்லுது. ஆனால் அரசு கொடுத்த அந்த அளவு நிலையை மீறி அவங்க மண் எடுத்திருக்கிறாங்க. அதை நாங்கள் வீடியோவை எடுத்து புகைப்படமாக எடுத்து அது குறித்த அந்த எல்லா விதமான தகவலோடு மாவட்ட ஆட்சியர்கிட்ட, மைன்ஸ் கிட்ட, எல்லாருக்கிட்டையும் நாங்கள் இது சம்பந்தமான மிகப்பெரிய புகாரா கொடுத்தோம். அவங்க மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஆனா மக்களுடைய உரிமைக்காக போராடுற எங்களை மாதிரி ஏழை ஜனங்கள் மேல பெண்கள் மீது வழக்கு போடுகின்ற இந்த அரசு, ஆனால் முதலாளிகள் மண்ணள்ளுவதற்கு அவர்கள் செய்கிற திருட்டுத்தனத்துக்கெல்லாம் துணை போகிறான் என்றால் இது ஒரு முதலாளிகளுக்கான அரசு, ஒடுக்கப்பட்ட ஏழை மக்கள் எங்களை போன்ற அரசு இல்லை. நாங்க வந்து உங்களுக்கு எல்லாம் கைவிடப்பட்டோம் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ந்து இருக்குமானால் தமிழ்நாட்டில் தலித் மக்கள் வாழ்வதற்கே அஞ்சுவதற்கான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதை இந்த அரசு வந்து நல்லா செய்து முடிக்கிறது என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
சார், நாட்டுல அதிகப்படியான இருக்கு, அதாவது தமிழ்நாட்டுல அதிகப்படியா இருக்கிறவங்க தலித் மக்கள், அவங்களோட வாழ்க்கைய எப்படி அரசாங்கம் இது பண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தலித் மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒரு நாடு, ஒரு அதை சொல்றேன், ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசுன்னு ஒண்ணு உருவாயிடுச்சுனாக்கா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கல்வி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மருத்துவம், ஒடுக்கப்பட்டவருடைய சமூக நலன்கள், அதில் இருக்கிற பெண்கள், அதுல இருக்கிற குழந்தைகள், அவர்களுடைய நிலம், அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய வருமானம் எல்லாற்றையும் பற்றி கவலைப்பட வேண்டியது ஒரு அரசுடைய கடமை. ஏன்னா ஒரு ஜனநாயக நாடு என்று நம்ம சொல்லி இருக்கிறோம். இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, ஆனா ஆள்பவர்கள் முதலாளிகளாக இருக்கிறார்கள். ஒரு முதலாளி கையில சிக்கினுக்கிற ஒரு ஜனநாயகத்துக்குள்ள அந்த ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய ஒடுக்கப்பட்ட மக்களான விடுதலை சிறுத்தைகள் போன்ற மாபெரும் அமைப்புகள் இன்றளவும் போராடி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த உரிமைகளை பற்றி நாங்கள் பேசுகிறோம். அப்போ எங்கள் மீது தனி கவனம் செலுத்தணும் இந்த அரசு அப்படின்னு தான் நாங்கள் சொல்றோம்.
இந்த கரடிபுத்தூர் கிராம மக்கள் வந்து அவங்களோட ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டுலாம் வந்து அரசாங்கத்தை ஒப்படைச்சாங்க. அதை திரும்ப பெற்றுட்டாங்களா இல்ல அது குறித்து என்ன ஏதாவது?
இல்ல, அது அப்படிதான் இருக்குது. நாங்க என்ன சொல்றோம்னா, வாழ்வதற்கே உரிமையற்ற ஒரு நிலத்துல உன்னுடைய ஆதார் கார்டையும் உன்னுடைய ரேஷன் கார்டையும் நாங்க மட்டும் அடையாளமா ஏன் சுமக்கணும்? ஏன்னா எனக்கு நீ ஆதார் கார்டு கொடுத்து என்ன இந்தியன் நீ சொல்ற, என்னை கண்காணிக்கிற, ஆனா என்னை கண்காணிக்கிற நீ என் பசியை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிற. ஆனா நீ வந்து முதலாளிகளுடைய வருமானத்தை பற்றி கவலைப்படுற, என் பசியை பற்றியும் எனக்கு நிலம் இல்லை, வீட்டு மனை இல்லை, வாழ்க்கையில ஒரு சிறந்த கல்வி இல்லைன்னு போராடுற, என்னை கண்காணிக்காத நீ எனக்கு எதுக்கு இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் கொடுத்து நீ ஒரு குடிமகனா என்னை வந்து ஒரு எண்ணிக்கையில வச்சிருக்கிற. அப்ப இந்த எண்ணிக்கையில நாங்க விலக்கிக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய கோபம் தான் அது.
நன்றி சார், நன்றி சார்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.